இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த இடத்தில் நான் என்னை கொண்டு வந்து ஒரு பொறுப்பாளராக அமர்த்தும் பொழுது மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள், இது வந்து வெறும் தேர்தல் நேரத்தில் போகிறதா நீ நினச்சிக்கூடாது, தேர்தலை முடித்த பிறகும் இங்கே ஒரு 2-3 மாதம் இருக்க சொல்லியிருக்காரு. இருந்து முழுமையாக இங்கே இருக்கும் பிரச்சனைகள், இங்கே இருக்கும் தேவைகள் அனைத்தையும் முழுமையாக அறிந்து கொண்டு கோயம்புத்தூர் கோவை பகுதிக்கு மிகப்பெரிய அடுத்த கட்ட வளர்ச்சியை நீ கொடுக்க வேண்டும் என்ற அந்த அந்த அறிவுறுத்தலோடு தான் இங்கே என்னை அனுப்பி வைத்தார். எனவே நிச்சயமாக மிகப்பெரிய வளர்ச்சி, நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி இந்த கோவைக்கு அந்த காலத்தில் எப்படி அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வந்ததோ அதற்கு பிறகு அதுக்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை தருணமாக இந்த 2024 நிச்சயமாக திகழும். எனவே முதலமைச்சர் அவர்களது அந்த கூட்டத்தில் நீங்களும் வந்து நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்கிறேன். அவர்கள் இங்கே வரும்பொழுது இன்னொரு ரிக்வெஸ்ட்டு, நீங்களே நேராக ஒரு 4 பேர் வாங்க, உங்களது கோரிக்கைகளை அங்கே வைங்க, நான் உங்களை அழைத்து செல்கிறேன். மாண்புமிகு முன்னாள் முதல்வர், நமது இல்லமெல்லாம் நமது இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் அருமை தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் வருவதனால் அவர்கள் எல்லோரும் நேரத்தில் பொன் போனது என்பதை மிகவும் குறிப்பாக அவர்கள் கடைபிடிப்பார்கள். எனவே தாமதமாக வந்ததற்கு தேர்தல் தான் காரணமே தவிர நாங்கள் அல்ல. எனது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தலின் பொழுது மக்களை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு இடத்துல போகும்போது அடுத்தடுத்த இடத்துக்கு கூட்டுக்கிட்டே போயிடுவாங்க. ஸோ அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களும் உணர்வுபூர்வமாக, அதுவும் குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்தவரை மிகவும் உணர்வுபூர்வமாக அனைத்து இயக்கங்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை இயக்கங்களும், ஏன் பொதுமக்களுமே மிக பெரும் திரளாக தமிழத்தை காக்க வேண்டும், தமிழ்நாட்டை காக்க வேண்டும், தமிழ் உணர்வை, திராவிட உணர்வை, தமிழ்நாட்டின் பெருமைகளை, தமிழ் இனத்தை காக்க வேண்டும் என்று எல்லோரும் களமிறங்கி இருப்பதால் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கின்றது. எனவே அவர்களது அந்த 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 அன்பான கோரிக்கைகளை இல்லை நான் அப்புறம் பார்க்கணுன்னு வர முடியாது அங்கேருந்து. அதனால் தாமதமாகிவிட்டது. எனவே நண்பர்கள் இவ்வளவு நேரம் காத்திருந்ததுக்கு முதற்கண் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டமைப்பின் கோரிக்கைகளை பொறுத்தவரை ஒரு தொழில்துறை அமைச்சராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் என்னை பொறுப்பேற்று செய்த பொழுது அவர் பல முக்கிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். அது பல நிறைய அட்வைஸ் நிறைய சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக அவர் சொன்னது வந்து, பெருந்தொழில் பொறுத்தவரை அதுக்கு நாடி நரம்பு எல்லாமே, அது இதய துடிப்பு எல்லாமே எம்எஸ்எம்இ தான். அதனால் சிறிய தொழில்கள் நன்றாக இருந்தால்தான் அந்த நாடு நன்றாக இருக்கும். அந்த ஒட்டுமொத்த பெருந்தொழில்கள் எல்லோரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் சிறு தொழில் செய்யும் நண்பர்கள் எல்லோரும் செழிப்பாக இருக்க வேண்டும். அதுதான், அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு போன்ற ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப், ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸ் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவ்வளோ பெரிய வளர்ச்சியை இது கண்டிருக்கிறது என்றால், அதுவும் குறிப்பாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சி சென்றடைந்திருக்கின்றால் அதற்கு காரணம் இந்த சிறு தொழில் செய்யும் அந்த நண்பர்கள் தான். ஒவ்வொரு பகுதிகளிலும் பல லட்சம் தொழிலாளர்கள் இணைந்து, பல லட்சம் தொழில் முனைவோர்கள் இணைந்து, சொந்த காசில் தன்னிச்சையாக நின்று மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பல இடத்துல வந்து ஒரு பிரேவான டிசிஷன்ஸ்லாம் எடுத்து அவர்கள் களமிறங்கி, ஒரு சிறு தொழிலில் இறங்கி பல இன்னல்களை தாண்டி அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு முதலில் அவர்களுக்கு தலைவணங்க வேண்டும். அவரது இந்த நாட்டிற்காக அவர்கள் செய்யும் பணி மிகப்பெரிய அளப்பரிய ஒரு பணியாகத்தான், மிகப்பெரிய ஒரு பணியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் அதை. எனவே அந்த கூட்டமைப்புகளை பொறுத்தவரை உங்கள் the things that you give to the government, நீ உங்களால் இந்த கவர்மெண்ட்டுக்கும் அரசாங்கத்துக்கு வரும் மிகப்பெரிய வருமானமும் சரி, அதிலிருந்து தொழில் வளர்ச்சியின் மூலம் தமிழ்நாட்டுக்கு வரும் வளர்ச்சியும் சரி, தமிழக மக்களுக்கு வரும் வளர்ச்சியும் சரி, இதை வந்து சாதாரணமாக எடை போட முடியாது. ஆனால் பல நேரங்களில் உங்களுக்கு முக்கிய கோரிக்கைகள் சில நேரம் செவி சாய்க்கப்படாமல் இருந்தது. ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நமது முதலமைச்சர் அவர்கள் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் மக்களோடு மக்களாக பயணிப்பதனால் அவருக்கு நேரடியாக நீங்கள் சொல்லும் அந்த விஷயங்கள் எல்லாம் நேரடியாக அவரது செவிக்கு போவதனால் தான் அவரே கூப்பிட்டு நாங்கள் நீங்கள் சமீபத்தில் நீங்கள் சொன்ன அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு அமைச்சர் மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் போங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அந்த கூட்டத்தில் அருமையண்ணன் அவர்கள் எல்லாம் வரும்பொழுது மிகப்பெரிய அளவிற்கு அவர்களது கோரிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். எனது அருமையண்ணன் நமது எம்எஸ்எம்இ அமைச்சர் அவர்களும் அருமையண்ணன் தாமோ அன்பரசு அவர்களும் இந்த துறையின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலில் முழுமையாக அவர்களுக்கு இந்த தேவைகள் எல்லாம் புரிந்ததால் தான் அவரால் தலைவர்கிட்ட வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களிடம் வந்து இதெல்லாம் முக்கிய தேவைகள், இது நிச்சயமாக செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகள் எல்லாம் அவர் எடுத்துரைக்க முடியுது. அவரை பொறுத்தவரை அவர் வந்து மக்களோடு மக்களாக பயணிக்கும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருப்பதனால தான் இந்த ரோ ஹவுசஸில் இருக்கிற அந்த இபி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஒரு இப்போ பல ஒரே வீட்டில் 8 வீடுகள்லாம் இருக்கும். அது இப்போ மீட்ரு பார்த்தீங்கன்னா கச்சாமச்சான்னு ஏறிடும். அதெல்லாம் பிரித்து இப்போ சமீபத்தில் அதெல்லாம் சரி செஞ்சோம். அந்த இன்புட்ஸ்லாம் அவர் தான் கொடுத்தார். ஸோ அவர் கொடுத்த அந்த கோரிக்கைகள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கனிவான பார்வைக்கு அதை கொண்டு போய் சென்று அது உடனடியாக தீர்த்து வைக்கப்பட்டது. இந்த எம்எஸ்எம்இயோட ரிக்வஸ்ட் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், பாதி அதில் வந்து சண்டை போட்டு நான் வாங்கின விஷயம்லாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பல முறை. ஏன்னா அது சண்டை போட்டுன்ற சென்ஸ் வந்து நம்ம ஃபினான்ஸ்லேருந்து வந்து தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா சென்ற ஆட்சியில் மிக மோசமான ஒரு பொருளாதார சூழ்நிலை, அதை சரிகட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் கொரோனா வந்தது. ஸோ இந்த கொரோனா காலகட்டத்தை தாண்டி இப்போ இந்த 1.5 ஆண்டுகளாகத்தான் அரசாங்கம் வந்து ஒரு சீராக அந்த பொருளாதார சீர்கேடிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருகிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டீங்க 2020 கோடி ரூபாய் தான் நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு. அந்த 2020 எனக்கு இண்டஸ்ட்ரீஸ்க்கு இந்த துறைக்கே நாங்கள் மானியமாக மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இல்லையா, அந்த மானியமே அவ்வளோ இல்லை நாங்கள் கொடுக்குற இன்சென்டிவ்ஸ். ஆகவே சாதாரண விஷயம், அவர் 20 கோடி ரூபானாலே அவர் 20 கோடி ரூபாவா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றார். நம்ம இண்டஸ்ட்ரீஸ் நம்ம செக்ரட்டரிலாம் ரொம்ப நுட்பமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர், இல்லை பரவாயில்லைங்க, அவர் நுட்பமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர். எனவே அவரிடம் கொண்டு போய் சேர்க்கும்போது அந்த தேவைகள் சரியாக இருக்க வேண்டும். என்ன நீங்கள் சொல்கிறீங்களே அது ஒரே மாதத்தில் ஆஃப்செட் ஆகிடும் அப்படின்றது. ஸோ அந்த கால்குலேஷன்லாம் அவர்களுக்கும் தெரியும். இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த இடத்தில் நான் என்னை கொண்டு வந்து ஒரு பொறுப்பாளராக அமர்த்தும் பொழுது மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் இது வந்து வெறும் தேர்தல் நேரத்தில் போகிறதா நீ நினச்சிக்கூடாது, தேர்தல் முடிந்த பிறகும் இங்கே ஒரு 2-3 மாதம் இருக்க சொல்லியிருக்காரு. இருந்து முழுமையாக இங்கே இருக்கும் பிரச்சனைகள், இங்கே இருக்கும் தேவைகள் அனைத்தையும் முழுமையாக அறிந்து கொண்டு கோயம்புத்தூர் கோவை பகுதிக்கு மிகப்பெரிய அடுத்த கட்ட வளர்ச்சியை நீ கொடுக்க வேண்டும் என்ற அந்த அந்த அறிவுறுத்தலோடு தான் இங்கே என்னை அனுப்பி வைத்தார். உங்களுக்கே நன்றாக தெரியும், இங்கே இருக்கும் பொறுப்பு அமைச்சர் அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களும் இந்த பகுதிக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று தெளிவாக இருந்தார். அவர் முயற்சித்தார். இப்பொழுது கால சூழ்நிலை அவரால் இருக்க முடியவில்லை. ஆனால் பொறுப்பாக நமது அருமை நமது அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தான் இங்கே பொறுப்பு அமைச்சர். இப்போ என்ன எங்கே எதுக்கு கொண்டு வந்து இங்கே போட்டாங்கன்னா இதற்காக தான். இது வந்து தேர்தல் வேலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில், ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், சென்னை வந்து நல்லா விரிவடைந்து மிகப்பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகிட்டு நாங்கள் சென்னை இப்போ வந்து ராணிப்பேட்டை வரைக்கும் வளர்ந்துருச்சு. ராணிப்பேட்டை தாண்டி வேலூருக்கு போயிட்டோம். இதுக்கு மேலே போனால் பெங்களூருக்கு தான் போனோம் அந்த பக்கம். அதனால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அங்கே வந்துக்கிட்டே இருக்குது. பட் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை குறித்து ரொம்ப குறிப்பாக பார்த்து கொண்டிருக்கார். ரொம்ப உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு அது பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிந்திக்கிறார். எனவே தான் தூத்துக்குடி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து 16,000 கோடி ரூபாய்க்கான திட்டத்தை தூத்துக்குடிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோம் என்றால் அதெல்லாம் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் திட்டமிடல் தான். இன்னொரு பக்கம் ஒரு வளர்ச்சி டெல்டா பகுதிகளுக்கு நானும் சரி மாண்பு முதலமைச்சர் அவர்களும் வரும் அந்த டெல்டா பகுதியில் விவசாய பெருங்குடி மக்கள் மிக நிரம்பிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் அடுத்த கட்ட வளர்ச்சி வர வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கிறார். ஆனால் அங்கே நிலம் கிடைப்பது எவ்வளோ அரிது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். எனவே அங்கே வந்து சிப்காட் அறிவிச்சாச்சு. அடுத்து இவ்வளோ பெரிய தொழில் மாநகரமாக தமிழகத்தின் தொழில் கேபிட்டலாக இருக்கும் நமது கோயம்புத்தூரை பொறுத்தவரை, கோவையை பொறுத்தவரை ஏன் பல ஆண்டு காலமாக ஒரு ஃபிளாட் லேண்டில் இருக்குது அப்படின்றது சிந்தித்து பார்த்தோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் பலமுறை கேட்டு பேசும்போது கூட யோசிச்சார். தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த அதிமுக, இது அதிமுகவின் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு பகுதி என்று அவர்கள் கூறும்பொழுது கூட எல்லா அமைச்சர்கள், பெரும் அமைச்சர்கள் எல்லாம் இங்கே இருந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய எம்எல்ஏக்கள் எல்லாம் இங்கே, பல எம்எல்ஏக்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். தொடர்ந்து 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கோவைக்கு ஏன் ஒரு பெரிய சிப்காட் வரவில்லை என்பதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் கோவைக்கு இந்த பகுதியில் மிகப்பெரிய வளர்ச்சி வர வேண்டும் என்று நீங்களும் சிந்தித்து பார்க்கணும். நாங்களே வியந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன் வந்து அவங்க பண்ணல, எதுக்கு தவறிட்டாங்கன்னு எனக்குமே புரியல. இதை இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது, இவ்வளோ தூரம் இங்கே எல்லா திட்டங்களும் இருந்து கூட ஏன் அதிமுக இங்கே கொண்டு சேர்க்க தவறியது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சராக இருக்கும் பொழுதுதான் நடக்க வேண்டும் என்று இருந்தது போல இருக்கு. அதனால் எனக்காக இயற்கையாகவே அது அமைஞ்சது என்று தான் நினைக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இங்கே அதை என்னை இந்த பொறுப்பில் வந்து அமர்த்தி இந்த பகுதிக்கு குறிப்பாக டெல்டாவிலேருந்து இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த பொறுப்பை பார்க்கணும் அப்படின்றாங்கன்னா அப்போ ஏதோ there some force at work தான் சொல்லணும். எனவே நிச்சயமாக மிகப்பெரிய வளர்ச்சி, நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி இந்த கோவைக்கு அந்த காலத்தில் எப்படி அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வந்ததோ அதற்கு பிறகு அதுக்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை தருணமாக இந்த 2024 நிச்சயமாக திகழும். மிகப்பெரிய வளர்ச்சி இந்த பகுதிக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக அப்படி பெருநிறுவனங்கள் எல்லாம் பெரும் தொழில் எல்லாம் இங்கே வரும்பொழுது உங்களுக்கே நல்லா தெரியும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரோத், அதாவது கட்டமைப்பு வசதிகள் மிக முக்கியமான தேவைகள். அதை தான் இப்போ மெட்ரோ ரயில் திட்டமாகட்டும், அடுத்த கட்டமாக இங்கே ஐடி இண்டஸ்ட்ரிக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளாகட்டும், எல்லாத்தையும் இங்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசே செய்யும் என்று உறுதியளித்திருக்கிறார். இதை தாண்டி ஒரு சில சின்ன விஷயங்கள் மட்டும் நான் சின்ன, அதாவது எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தொழில் மாநகரம், தொழில் நகரமாக திகழும் கோவையை சுற்றில நிறைய ஃபவுண்ட்ரிஸ் இருக்குது, நிறைய ஃபவுண்ட்ரிஸ் இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக தேவையான அவங்களோட சாண்ட், அந்த சாண்டை ரீக்ளைம் பண்ணிவிட்டு அதை ரீயூஸ் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன தேவைகள்லாம் இருக்குது. அதை ஏன் இத்தனை காலம் வரவில்லை என தெரியலை. அதை வெகு விரைவில் செய்வதற்கான முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம். இது போன்ற குறிப்பான இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் மேட்டர்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் நிறைய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி தான். இதெல்லாம் நான் இப்போ சொல்லக்கூடாது. மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் காத்திருக்கின்றன. நீங்கள் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்லுங்கள், 7ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்லுங்கள் அப்படின்றதெல்லாம் 7ஆம் தேதி, அதாவது ஜூன் 4 தான் சொல்கிறீங்க, நீங்கள் 7ன்றீங்க. ஜூன் 4க்கு பிறகு அதெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் நேரில் வரோம்லாம் சொன்னீங்க. ஏப்ரல் 13ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கே கோவைக்கு வர இருக்கிறார். அவரது பேச்சை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அன்றே மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாம் காத்திருக்கின்றன என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்களே பார்ப்பீங்க, இவ்வளோ தூரம் மெட்டிகுலஸாக பிளான் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ தூரம் உன்னிப்பாக கவனித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எவ்வளோ தூரம் கவனித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அன்று அறிவீர்கள். எனவே இந்த தேவைகள், உங்களது தேவைகளை பொறுத்தவரை இப்போ நான் அதை ஏன் இன்றைக்கே சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன பிறகு நிச்சயமாக எதிரணியில் இருக்கும் நண்பர்கள் நாளையோ நாளை மறுநாளோ நான் கோவைக்கு இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன்னு ஒரு கதையை விடுவாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க இன்னைக்காவது விழித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கிறேன். பாஜக நண்பர்கள் 10 ஆண்டு காலமாக மேலேயும் சரி கீழே கூட்டணியில் இருந்திருக்கிறார்கள். அதிமுக இங்கே 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கு, மேலேயும் கூட்டணியில் இருந்திருக்கிறார்கள். 2 பேருமே 10 ஆண்டு காலமாக ஒன்றுமே செய்யவில்லை இந்த கோவைக்கு. 2 பேரும் 10 ஆண்டு காலம் ஒன்றும் செய்யலைன்னு 10 வருஷம் நான் மறந்துட்டேன், இப்போ நீங்கள் ஓட்டு போடுங்க இந்த வருஷம் செய்யணும், எப்படி யார் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியல. எனவே மக்கள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். ஆனால் திராவிட நாயகன் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்த 3 ஆண்டுகளில் பல திட்டங்களை சொன்னதையும் செய்திருக்கிறார், சொல்லாததையும் செய்திருக்கிறார். அவரை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா தெரியும், கலைஞரின் மகன் என்று பெருமையுடன் கூறும் அவர் எந்த காலத்திலையும் சொன்னதை செய்யாமல் விட்டதே கிடையாது. நிச்சயமாக அவர் கலைஞர் வழியில் வரும் அவர் மிகப்பெரிய வளர்ச்சியை கோவைக்கு கொடுப்பார். அவர் கொடுக்கும் வாக்குறுதிகளை நீங்கள் அப்படியே நம்பலாம், முழுமையாக நம்பலாம். அதை செய்ய வேண்டிய கடமை எனதாக இருக்கும். எனது தலையாய கடமையாக கொண்டு அவர் சொல்லும் அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக விரைந்து முடித்து கொடுப்பேன். நீங்கள் இங்கேயே கேட்டிருக்கும் பல திட்டங்களுக்கு, நல்ல கோரிக்கைகளுக்கு நல்ல விளைவு வெகு விரைவில் வரவிருக்கின்றன. உங்களுக்கு நன்றாக தெரியும், அன்பு முதலமைச்சர் அவர்கள் எதை இருந்தாலும் அவர் அந்த டீட்டெயிலாக போவார், ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கக்கூடியவர்கள். உங்களுக்கே அதெல்லாம் நல்லாவே தெரியும். அந்த கூட்டம் அன்றைய கூட்டத்தில் கூட நீங்கள் பல விஷயங்களை நீங்களே எடுத்து சொல்லியிருக்கீங்க. இங்கே ஒரு I don't want to jump the gun, அவர் சொல்வதற்கு முன்னால் நான் இங்கே எதுவும் சொல்லிவிடக்கூடாது. எனவே முதலமைச்சர் அவர்களது அந்த கூட்டத்தில் நீங்களும் வந்து நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்கிறேன். அவர்கள் இங்கே வரும்பொழுது இன்னொரு ரிக்வெஸ்ட்டு, நீங்களே நேராக ஒரு 4 பேர் வாங்க, உங்களது கோரிக்கைகளை அங்கே வைங்க. நான் உங்களை அழைத்து செல்கிறேன்.
அப்போ நீங்கள் வரும்போது அவர் இதுதான் ராஜா ஏற்கனவே சொல்லிட்டானேன்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு நான் அவர்கிட்ட போயிட்டு எல்லாவற்றையும் உங்களின் குரலாக அங்கே உழைத்திருக்கிறேன். நிச்சயமாக மிக மிக நல்ல முடிவுகள், நல்ல அறிவிப்புகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. அதை 13ஆம் தேதி பார்த்துக்கொள்வோம். அதை தாண்டி இந்த தேர்தல் ஒரு கடமை. நான் இங்கே வந்திருக்கேன். தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு வாக்குகள் கேட்பதும் எனது கடமை. அற்புதமான ஒரு கேண்டிடேட் இங்கே நிறுத்தியிருக்கிறோம். எந்த ஊர் ஆனாலும் எந்த தொகுதி ஆனாலும் அங்கே அந்த வேட்பாளர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான், நமது கழக தலைவர் அவர்கள் தான் என்பதை நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் வேட்பாளர் மு.க. ஸ்டாலின் என்ற அந்த மாமனிதர் தான். அவர் இந்த மண்ணுக்காக அனுதினமும் உழைக்கிறார், உழைக்கும் வர்க்கத்திற்கு தோள் கொடுக்கிறார். இங்கே இருக்கும் அனைத்து தொழில் முனைவோருக்கும் மிகப்பெரிய ஒரு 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 உத்வேகத்தை கொடுக்கிறார். உங்களுக்கே நல்லா தெரியும், இதுவரை உலகம் பார்க்காத, இந்தியா பார்க்காத ஒரு அற்புதமான உலக முதலீட்டாளர் மாநாடை நடத்தி 26 லட்சம் கோடி, 26 லட்சம் கோடிக்கான ஒரு 26 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை அந்த ஒரு முதலீட்டாளர் மாநாட்டு மூலமாக கொடுத்து ஒட்டுமொத்தமாக இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக 31 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறார். இது அனைத்தும் பெரும்பங்கு இந்த உங்கள் எம்எஸ்எம்இ இல்லைன்னா இந்த எம்எஸ்எம்இஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்வதற்கான சாத்தியம் இல்லை. எனவே உங்களை எனேபிள் செய்வதற்கு, உங்களுக்கு வலு சேர்ப்பது தான் இந்த ஆட்சியின் தலையாய கடமையாக இருக்கும். உங்களது வலி எங்களுக்கு முழுமையாக புரியும். எனவே தான் உங்களது தேவைகளை முழுமையாக அறிந்து கொண்டு அதற்கு சரியான தீர்வு என்னவென்று, முழுமையான நீண்டகால தீர்வு என்னவென்று பார்த்து நிச்சயமாக அதற்கு தீர்வு காணப்படும். நீங்களும் ஒற்றுக்கொள்ளும் அளவுக்கு ஆமாம், இது இத்தனை நேரம் எடுத்ததுக்கான காரணம் இதுதான், அதற்கு சரியான தீர்வு, நீண்ட நாள் ஒரு தீர்வு கண்டிருக்கிறது இந்த அரசு என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்களே வந்து பாராட்டு விழா எடுத்து நடத்தும் அளவிற்கு உங்களுக்கு தீர்வுகள் வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். மறக்காமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து திரு கணபதி ராஜ்குமார் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.